அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்காவுக்கு எதிராக கரும்பு சசை ஏவி விடுறதுக்கு ஒரு பக்கம் காலன் மந்திரவாதி பூஜை பண்ணி ரொம்பவும் தீவிரமாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் துர்காவை வெளியே அனுப்புறதுக்காக, கௌரியை கொல்றதுக்காக நம்மளோட ஜமீனாவுடைய பெண் கோடாரி கும்பலை அனுப்பி விட்ருக்கிறாரு. இதெல்லாம் தெரிஞ்ச நம்மளோட, அதாவது துர்கா வந்து ஜமீனோட பரம்பரை வாளை தூக்கிட்டு போயிட்டு நல்லா சரமாரியாக வெட்டி கோடாரி கும்பலோட மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணி தண்ணிக்குள்ளே எடுத்து துண்டு துண்டாக வெட்டி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட காலன் மந்திரவாதி ரொம்ப நேரமாக கரும்பு சாசை அந்த பணத்துக்குள்ளே ஏவி விடுறதுக்காக ரொம்ப நேரமாக பூஜை பண்ணி பூஜை பண்ணி அவரே டயர்ட் ஆகிட்டார் போல். இந்த பக்கம் நம்மளோட ஜமீன் குடும்பம் மொத்தமும் ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துக்கிறாங்க. துர்காவுக்கு என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இல்லை கொன்னுட்டாரா, இல்லை காலன் மந்திரவாதி என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதே ஒன்றும் தெரியாமல் ரொம்பவும் குழப்பத்திலே சுற்றிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஜமீனாவுடைய பொண்ணு ஒரு கட்டத்தில் காலன் மந்திரவாதிக்கு ஃபோனை பண்ணி கேட்க ஆரம்பிச்சும் போது நம்மளோட காலன் மந்திரவாதி கத்திட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். என்னை பார்த்தா எப்படி தெரியுதாக்கும், உனக்கும் துர்காவுக்கும் தான் எதிரி, நான் என்ன அவளுக்கு என்ன எதிரியா, ஆனால் நான் அவளை கொன்று காட்டுறேன்னு சொல்லிட்டு சபதமெல்லாம் எடுத்துருக்கிறேன், என்னையே நீ சந்தேகப்படுறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.